மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஹனுமானை வென்ற பக்தனுடைய கதையை.
ஒரு காட்டில் வேடனின் மகன் ஒருவன் வளர்ந்து வந்தான். அவன் ஹனுமானின் மீது மிகுந்த பக்தி உடையவனாக இருந்தான். அவனுக்கு ஒரு வினோத ஆசை ஏற்பட்டது. அதாவது ஹனுமானுடன் பகடை விளையாட வேண்டும் என்று. அதற்காக ஹனுமானிடம் வேண்டினான். ஹனுமானும் அதற்கு ஒத்துக்கொண்டார். பக்தனின் ஆசை நிறைவேற்ற ஹனுமாரும் அந்த சிறுவனும் விளையாட ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் சிறுவன் மட்டுமே விளையாட்டில் ஜெயித்துக் கொண்டிருந்தான். ஹனுமார் தோற்றுக்கொண்டே இருந்தார். இதன் காரணத்தை அறிய விரும்பிய ஹனுமான் ராமனிடம் வேண்டி இதற்கான காரணத்தை கேட்டார். ராமர் உடனே கூறினார், நீ ஜெய் ஸ்ரீராம் என்று என்னை அழைத்து விளையாண்டாய். ஆனால் அந்த சிறுவனோ ஜெய் ஹனுமான் என்று உன்னை அழைத்தான். உன்னை அழைத்ததால் உனக்குள் நானும் இருப்பதால் உன்னுடன் சக்தியும் என்னுடைய சக்தியும் சேர்ந்து அந்த சிறுவனை ஜெயிக்க வைத்து விட்டது என்று கூறினார். இதன் காரணத்தை அறிந்து கொண்ட ஹனுமார் அந்த குழந்தையை கட்டி அணைத்துக் கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என்றார். அந்த குழந்தையோ ஜெய் ஹனுமான் என்றான். நாமும் ஜெய் ஹனுமான் என்பதால் ராமரின் அருளையும் ஹனுமரின் அருளையும் ஒரு சேர பெறுவோம். ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம்.